என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தாயின் கருவில் இருக்கும் பொழுதே அழைத்தவரே, தாய் வயிற்றில் உருவாக முன்னரே பெயர் சொல்லி அழைத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. இப்புனித வார திரு நிகழ்வுகளின் வழியாய் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் அடையாள பாடுகளை நினைவு கூர்வதன் வழியாய் எம் பாவங்களுக்கு மன்னிப்பும் மன நிறைவையும் தருவீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தாயின் கருவில் இருக்கும் பொழுதே அழைத்தவரே, தாய் வயிற்றில் உருவாக முன்னரே பெயர் சொல்லி அழைத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. இப்புனித வார திரு நிகழ்வுகளின் வழியாய் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் அடையாள பாடுகளை நினைவு கூர்வதன் வழியாய் எம் பாவங்களுக்கு மன்னிப்பும் மன நிறைவையும் தருவீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தாயின் கருவில் இருக்கும் பொழுதே அழைத்தவரே, தாய் வயிற்றில் உருவாக முன்னரே பெயர் சொல்லி அழைத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. இப்புனித வார திரு நிகழ்வுகளின் வழியாய் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் அடையாள பாடுகளை நினைவு கூர்வதன் வழியாய் எம் பாவங்களுக்கு மன்னிப்பும் மன நிறைவையும் தருவீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தாயின் கருவில் இருக்கும் பொழுதே அழைத்தவரே, தாய் வயிற்றில் உருவாக முன்னரே பெயர் சொல்லி அழைத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. இப்புனித வார திரு நிகழ்வுகளின் வழியாய் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் அடையாள பாடுகளை நினைவு கூர்வதன் வழியாய் எம் பாவங்களுக்கு மன்னிப்பும் மன நிறைவையும் தருவீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தாயின் கருவில் இருக்கும் பொழுதே அழைத்தவரே, தாய் வயிற்றில் உருவாக முன்னரே பெயர் சொல்லி அழைத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. இப்புனித வார திரு நிகழ்வுகளின் வழியாய் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் அடையாள பாடுகளை நினைவு கூர்வதன் வழியாய் எம் பாவங்களுக்கு மன்னிப்பும் மன நிறைவையும் தருவீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.